வேலும் மயிலும் துணைங்க. அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் ஜோதிட கடவுள் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது புதிதாக பிறந்துள்ள இந்த வருடத்தில் முதல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். கிரக நிலை கணக்கிட்டு பார்த்தோம்னால் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு வழங்கப்பட இருக்குங்க. இந்த வீடியோ பதிவில் காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் இரண்டாவது வீடாகவும் சுக்கிர பகவானே ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பதிவிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு முடிஞ்ச போதுங்க, முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத நடக்க இருக்கும் கிரகங்கள் என்ன, கிரகனுடைய மாற்றங்கள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் என்ன அப்படின்பது பார்க்குறோம். ரிஷபராசியை பொறுத்தவரையில் எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள். தனக்கு என்றால் யாரும் வரமாட்டாங்க. அதேபோல் மற்ற நல்ல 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 எண்ணங்கள் நல்ல எண்ணங்களும் நல்ல வாழ்க்கையில் மற்றவங்க உயரணும்னு நினைக்கிறவங்க ரிஷபராசி அன்பர்கள். இதுலேயும் கலகலப்பாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்படியே வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள். இதனால் வரைக்கும் உங்களுக்கு கடந்த நாலரை ஆண்டுகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் போராட்டம். இப்போ படிப்படியாக முன்னேற்ற மறுபடியும் அந்த முன்னேற்ற பாதையில் செல்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நடக்க இருக்கும் பலன்கள் என்ன அதுதான் பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசி அன்பர்கள் எதில் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்குனாக்க, சாட்சி இழுத்து போகிறது, பணம் வாங்கி கொடுக்கறது, நான் பார்த்து சொல்லி நீங்கள் இறங்குறது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆபத்தில் முடிய இருக்குதுங்க இந்த காலகட்டம். அப்போ இந்த மாதம் நீங்கள் வளர்ச்சியின் உச்ச காலத்தை அனுபவிக்க போகிறீங்க ரிஷபராசி அன்பர்கள். வளர்ச்சியுடைய உச்சமே இதுதாங்க உங்கள் வாழ்க்கையில். இதனால் வரைக்கும் இருந்த ஆண்டுகள் என்பது மிக மோசமான உங்களுக்கான ஆண்டுகள். இதன் பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுடைய அலுவலக நிறுவனத்தில் இருந்து அல்லது அனைத்து விதமான ஆதரவையும் பெற இருக்கீங்க. நிறுவன நிறுவன மேம்பாடு குறித்த உங்கள் அனைத்து யோ யோசனைகளுக்கும் உங்களுடைய சக பணியாளர்கள் மிகவும் ஆதரவாக இருக்க போகிறாங்க. நீங்கள் நிர்வாகத்திடம் நிர்வாகத்திடம் இருந்த அனைத்து வகையான வெகுமதிகளையும் பெற இருக்கீங்க. புதிய வியாபாரத்தில் ஈடுபடும் ரிஷபராசிக்காரர்கள் முதலீடு முதலீடும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. சிறிய முதலீட்டில் புதிய தொழில் தொடங்குவது நல்லது.
ஏற்கனவே தொழில் செய்து வரும் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த போகிறீங்க. அதற்கு ரொம்ப ரொம்ப பொறுமை தேவைங்க. காதல் உறவுகளில் இருப்பவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு அற்புதமான நேரமாக இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ திருமணமான தம்பதிகள் இந்த காலகட்டத்தில் சிறிய மோதல்களை தவிர்க்க வேண்டும். தங்கள் துணைக்கு அதிக கோபம் இருக்கும்போது அமைதியாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலை அற்புதமாக இருக்க போது இந்த காலகட்டம் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உங்கள் குடும்பத்தினுடைய ஆதரவு பெற போகிறீங்க. உங்கள் உடல்நலம் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்க போது இந்த காலகட்டம். இப்போ இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை பன்னெண்டாம் பார்வை இருப்பதால் குடும்ப உறவு ரிஷபராசி என்பதற்கு எப்படி இருக்க போகிறது? அவ வரவிருக்கும் நாட்களில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்கள் கூட்டாளுடன் சகாச இடங்களுக்கு சென்று உங்களுடைய இனிய நினைவுகளை காண இருக்கீங்க. உங்கள் உறவு சார்ந்த முறைகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். இது அதற்கு ஏற்ற காலம் அல்ல. திருமணமான தம்பதிகள் தங்களுக்குள் சிறிய மோதல்களை தவிர்க்க வேண்டும். திருமணமானவர்கள் தங்களுடைய முடிவெடுப்பதில் மூன்றாம் நபருடைய ஈடுபாட்டை தவிர்க்க வேண்டுங்க. இந்த காலகட்டம் குடும்பம் மற்றும் நண்பருடன் உறவுகள் மிகவும் சவாலாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. ரிஷப ராசினர் குடும்ப உறவுகள் உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். நிதிநிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் மாதம் என்று சொல்லக்கூடியதில் தலையெழுத்தே மாற்றக்கூடிய காலகட்டம் இந்த காலம் ரிஷபராசி என்பதற்கு. இப்போ இதனால் வரைக்கும் இல்லாத தொழில்களும் இதனால் வரைக்கும் இல்லாத கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்குங்க. இனிமேல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைமை நிலையானதாக இருக்க போதுங்க. மற்றும் முன்னேற்றத்திற்கான அறிகுறி கூட நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பரிடமிருந்து நேர்மறையான செல்வாக்கை பெற இருக்கீங்க. அவருடைய ஊக்கமும் ஆலோசனையும் உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய உதவியில் ப பயணமாக இருக்குதுங்க. பயனுள்ளதாக இருக்க போது இந்த காலகட்டம். உங்கள் நிதி சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகளை எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது. மூன்றாம் தரப்பிடமிருந்து கருத்துக்கள், ஆலோசனைகள் ஆலோசனை பெறுவது இந்த விஷயங்கள் சிக்கலாக இருக்குதுங்க, பார்த்துருங்க. புதிய தொழில்கள், முதலீடுகள் தற்போதைய நிறுத்தி வைப்பது புத்திசாலித்தனம். புதுசு புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். உங்கள் விருப்பங்களை கவனமாக பரிசீலிக்க நேரம் இது எடுத்துக்கொள்ள வேண்டும். நீண்ட நாள் காலத்திற்கு பிறகு உங்களுக்கு பயனளிக்க போகுது இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை உங்களுக்கு அழி அள்ளி தருகிறோம் பார்க்குறோம். அப்போ வேலை செய்யக்கூடிய உத்தியோகம் பார்க்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் உங்கள் உத் உங்கள் அதாவது உங்களுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சிக்கான முக்கிய நேரத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு பல்வேறு ஆதரவை வழங்க இருக்குதுங்க. நிறுவனத்தை மேம்படுத்துவதற்கான உங்களுடைய அனைத்து பரிந்துரைகளும் உங்கள் சக பணியாளரிடமிருந்து நிறைய ஆதரவை பெற போகிறீங்க. நிறுவன அதாவது நிர்வாகம் உங்களுக்கு விருதுகளையும் வழங்க இருக்குதுங்க.
ஐடி துறையில் பணிபுரிவர்கள் ரிஷபராசினர் பதவி உயர்வு மற்றும் சலுகைகளை பெற பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியிருக்குங்க. கிரகனுடைய தாக்கம் காரணமாக வெகுமதிகளை பெறுவதில் சிறிது தாமதம் ஏற்படும். சினிமா மற்றும் ஊடகத்துறையினுடைய பணிபுரிவர்கள் உங்களுடைய நிர்வாகத்துடன் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நிர்வாகத்துடன் சிறு சிறு மோதல்களை சந்திக்க நேரம் இருக்குங்க. சுகாதாரத்துறையில் உள்ள நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு நல்ல நேரம் இது. உங்கள் பணி நிர்வாகம் நிர்வாகம் மற்றும் நோயாளியுடைய பாராட்டப்படும். வக்கீல்கள் தொழில்கள் உள்ள ரிஷபராசினர் தங்கள் வளர்ச்சியினை இழந்த காலகட்டத்தில் காண இருக்கீங்க. வழக்கறிஞர் தொழிலில் இருக்கும் ரிஷபராசினர் சிறிய பின்னடைக்கு பிறகு வெற்றிக்கு சுவைக்க இருக்கீங்க. உற்பத்தி சார்ந்த துறையில் பணிபுரிவர்கள் ரிஷபராசினர்கள் உங்களுடைய தொழில் சாதனைகளுக்கு அருமையான நேரமாக இந்த இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியும் நபர்கள் உங்கள் கண்டுபிடிப்புகளை அங்கீகரிக்கப்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் பெற இருக்கீங்க. அந்த காலகட்டம் அற்புதமான நேரமும் அற்புதமான வாய்ப்பையும் நீங்கள் தரக்கூடாதுங்க. தொழில் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பார்ந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த நடக்க இருக்கின்ற வர இருக்கின்ற ஜனவரி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். புது தொழில் தொடங்கும் நினைக்கும் ரிஷபராசி அன்பர்களே, முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சராசரி முதலீடு மேம்போ போட்டு செய்வது நல்லதுங்க. ஏற்கனவே தொழில் செய்யும் ரிஷபராசி அன்பர்கள் தொழில் வளர்ச்சிக்கு சிறிது பொறுமை காக்க வேண்டும். தொழில் விரிவாக்கத்துக்காக கவனமாக மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதம் கூட்டு தொழில் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த காரணம் ஆரோக்கியம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தில் ஆரோக்கியம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நேரத்தில் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதை நீங்கள் காண இருக்கீங்க. என்றாலும் கூட முகத்தில் பருக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதால் சருமத்தில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் அவசியம். தோல் பிரச்சனையிலிருந்து அபாயத்தை குறைக்க வெளியில் செல்வதை கட்டுப்படுத்துவது புத்திசாலித்தனமாக இருக்குது இந்த காலகட்டம். அங்கு பல்வேறு சுற்றுச்சூழல் காரணிகள் மோதல் பிரச்சனைகளுக்கு பங்களிக்க கொடுங்க இந்த காலகட்டம். இப்போ இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர் வந்து நேர்மறையான மனநிலை மனநிலை சூழ்நிலையை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே பரவக்கூடிய இருக்கக்கூடிய ஆதரவும் அன்பும் இந்த காலம் நல்லா இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக இந்த காலம் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை முன்னுரிமை அளிப்பதற்கும் வலுவான குடும்ப பிணைப்பை வலுப்பதற்கு வளர்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு அள்ளித்தர இருக்குது இந்த காலகட்டம். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உடைய மாணவர்கள் கல்வியில் தங்கள் இலக்குகளை அடைய இருக்கீங்க.
அவர்களின் வெற்றிக்கு ஆசிரியர்கள் சிறந்த ஆதரவை அளிக்க போகிறாங்க. இளம் கலை கல்வி கல்வி பயிலும் மாணவர்களே, தங்கள் நெற்றியில் வெற்றியில் தீர்ப்பு உடைய வெற்றியில் தான் திருப்தி அடைய போகிறாங்க. வெளிநாட்டில் முதுகலை படிப்பை படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்களுடைய விருப்பம் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கும் வாய்ப்பை நீங்கள் பெற போகிறீங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கைக்காக ஒப்புதல் பெற பொறுமையாக காக்க வேண்டுங்க. சில பின்னடைவுகளுக்கு பிறகு நீங்கள் வெற்றியை காண இருக்கீங்க. இதில் ரிஷபராசியில் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏ அப்பா ஆளோட சாமிங்கிற மாதிரி இருக்குது இந்த காலகட்டம். கார்த்திகை நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குடும்பத்தை குழப்பம் நிம்மதியில் தெரிய காட்டாது, ஒரு குழப்பத்தை கூடிய காரணம் காட்டுங்க. ரிஷப ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. இது உங்களுடைய மாதம் பார்த்துட்டோம். அடுத்த கடைசி நட்சத்திரம் சொல்லக்கூடியது உங்களுக்கு மிருக சிருஷம் அப்படிங்கிறது பார்க்குறோம். கொஞ்சம் வயதில் கொஞ்சம் சிறிய இருந்தால் கூட அனுபவத்தில் பெரிது சொல்லுவாங்க. வரலாறு சிறுசு, என்னுடைய வயசு தான் வரலாறு பெருசான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த காலம் நல்லா இருக்குங்க. நீங்கள் துர்கா தேவி துர்காமனை வழிபட்டு வாருங்கள். துர்கம்மனுக்கு மூணு வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி மூன்று முறை நவரத்துக்காக வந்து நீங்கள் இந்த பயத்தை முடிஞ்சீங்க, நல்லபடியாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. புத்திரவாயத்தை பொறுத்த பார்க்க வைக்கிறோம். சரிங்களா? ஓகே. என்ன நண்பர்களே, இதுவரைக்கும் ரிஷபராசி நண்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திர காரர்களும் பொறுமையாக வீடியோ கட்டும் நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.